மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
கும்பராசி நேயர்கள் திடகாத்திரியமான உடம்பு, எதையும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய உடம்பு. ஆணா இருந்தா ஆணின் தன்மை அதிகமாக இருந்து அரசியலில் பிரவேசமாகி ஆன்மீகத்தில் பிரவேசமாகி இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், புலனாய்வுத்துறை, இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை, இப்படி ஆம்பட்ட ஒரு கடினமான துறையில வேலை பார்க்கக்கூடியவங்க கும்பராசி நேயர்கள். ரகசியமாக வச்சுக்குவீங்க. பெண்ணா பிறந்திருந்தீங்கன்னா டாக்டரு, ப்ரொஃபஸரு, இன்னும் பெரிய படிப்பு, ஆயிரம் ஆம்பளைங்களுக்கு ஒரு பெண்ணு சமமா இருக்கக்கூடிய படிப்பைத்தான் பெண்கள் படிப்பாங்க. நெஞ்ச நிமித்து அப்படி ஒரு தெம்பா இருக்கக்கூடியவங்க கும்பராசி நேயர்கள கூடிய கும்பராசி நேயர்கள். படிப்புல சிறந்து விளங்குவீங்க, பண்புள்ளவங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கும் இப்ப ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கும் ஒரு வம்பு தும்பு வழக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. வாதம் விவாதம் பண்ணுவீங்க. தப்பு பண்ணா உடனே தண்டனை, அங்க சனிக்கிழமை போங்க. இப்படி முறையா வழிபட்டுக்கிட்டு தான் கஷ்டங்கள்லாம் குறையணும்னு சொல்லி ஒரு மகானை புடிங்க, ஒரு சித்தரை புடிங்க, ஆன்மீக ஞானத்தை புடிச்சுக்குங்க. தெய்வத்தை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இடையூறல் தலைக்கு வர்றது தலப்பாவோட போயிடும். மழை வந்தா எப்படி கொடை பிடிச்சி தான் உடம்ப காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு தன்மையோ அந்த மாதிரி இருப்பீங்க. வாதம் விவாதங்கள் வரக்கூடிய நேரம் உண்டு. முறையா இருந்து பக்குவமா இருந்து ஒட்டு உணர்ந்து ஒன்னா இருந்து இடையூறு இல்லாம இருக்கணும் கும்பராசி நேயர்கள். ஆனா கும்பராசி நேயர்களும் ஒரு பெண்ணு ஒரு ஆணுக்கிட்ட ஏமாறுவீங்க. கும்பராசி நேயர்கள் ஒரு ஆணும் ஒரு பெண்ணுக்கிட்ட ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இது விதி, இதோடைய அமைப்பு அது அப்படிதான் கொண்டு போகும். அதுல இருந்து விடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு. அப்ப இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தங்கம் அற்புதமான ராசிக்காரங்க.
இவங்க முறையா வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இன்னல்கள் துன்பங்கள் எதுவும் வராது. வழிபாடு தான். பணம் இருக்கிறவனுக்கு பரிகாரம், பணம் இல்லாதவனுக்கு வழிபாடு. தலைவணங்கி நெஞ்சுக்குழியில கையை வச்சு தலைவணங்கி இஷ்ட தெய்வத்தையோ பிடிச்ச தெய்வத்தையோ வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா தலைக்கு வர்றது தலைமுடியோட போகும். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சிவாய நம.
கும்பராசி ஜென்மத்தில் சனீஸ்வர பகவான் ஸ்திரமானவர், ஆயுர்காரகன். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்நாளில் சாதிக்க முடியாத சில நிகழ்வுகளை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா உழைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய மூலதனமாக இருந்து கொண்டிருக்கிறது. உழைப்பு தான் முக்கியம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. நிறைய ஏமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் உங்களை ஏமாற்றி அதன் மூலம் அவர்கள் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் காணல் நீர் போல் கிடைக்கின்ற வெற்றி அவர்களுக்கு. உங்களை ஏமாற்றி வாங்கிய அனைத்து சொத்துகளும் உங்களுக்கே வந்து சேர்ந்துவிடும். ஏன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் எல்லோருமே கோடீஸ்வரராக வாழக்கூடிய ஒரு மாதம். அதனால் கண்டிப்பாக உங்களை ஏமாற்றியவர்கள் வெற்றி களிப்பில் இருந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்களினால் இவையெல்லாம் வெற்றி உள்ள மாதமாகவே அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சிறப்பானதாகவே இருக்கும். மாணவர்கள் கவனமாக படியுங்கள். குறிப்பாக இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக காதல் என்கின்ற எண்ணத்திற்கு செல்லாதீர்கள். ஏனென்றால் இதனால் உங்களுடைய தாய் தந்தையினுடைய மனக்கசப்புக்கு ஆளாக வேண்டி வரும். இந்த காதல் அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய ஒரு மாதம். இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களே காதல் வயப்படக்கூடியவர்கள், அன்பிற்கு அடிமையானவர்கள். அன்பாக எதையாவது செய்தீர்களேயானால் அவர்கள் உங்களுக்காக உயிரையே கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. அதேபோல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களிடத்திலிருந்து ஏமாற்றிய ஒரு சில விஷயங்களில் உங்களை நன்றாக தெரிந்து கொண்டு அவர்கள் மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஓரம் வைத்துவிட்டு உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய படிப்பிலும் உழைப்பிலும் இருக்க வேண்டும் என்பதே அன்பான வேண்டுகோள். இந்த மாதத்தில் வியாபாரங்கள் நல்ல விதமாக நடக்கும். வியாபாரிகளுக்கு நஷ்டங்கள் ஏற்படாத வண்ணம் இந்த வியாபாரம் நல்ல விதமாக நடக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து ஒரு சிறந்த மாதமாக அமைகிறது. ஒரு சிலர் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பில்லி, சூன்யம், செய்வினை, போன்ற விஷயங்கள் சென்று ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா அதன் மூலமாக ஒரு சில நேயர்கள் தங்களுடைய பணங்களை இழக்க நேரிடும். அதனால் இது போன்ற விஷயங்களில் செல்லாமல் உழைப்பில் கவனம் செலுத்தி, படிப்பில் கவனம் செலுத்தி இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக அமைவதற்கு இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
வணக்கம். வாழ்க வையகம். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு என்றென்றும் துணை புரியட்டும். கும்பராசி நேயர்கள் நிறைய சக்தி வாய்ந்தவர்கள், நிறைய எண்ணங்கள் உள்ளவர்கள். இவர்களுடைய பேச்சாலையும் இவருடைய சிந்தையாலையும் இவருடைய அணுகுமுறையாலையும் நிறைய விஷயங்களை, நிறைய நண்பர்களை, நிறைய உறவுகளை தேடிக்கொள்ளக்கூடியவர்கள். ஒரு சிலர் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஆகையினால உறவற்று இருப்பவர்களும் இவர்களே, உறவோடு இருப்பவர்களும் இவர்களே. இவர்களுக்கு இப்பொழுது சுகஸ்தானத்தில் போய் ஏழுக்கும் நாலுக்கும் உடையவர் அங்கே சென்று கொண்டிருப்பதால், அது ஆறுக்கு உடையவன் சாரத்தில் செல்வதால் சற்று ஓய்வு தேவை. ஓய்வு எடுத்து கொள்ள வேண்டும். உடல்நிலை பாதிக்கப்படும். எங்கேனும் கீழே விழுந்து அதனுடைய வருடல், அதனுடைய நகத்தன், அதனுடைய தேய்மானம் ஏற்பட்டு அதன் மூலமாக அந்த காயம் ஆறாமல் அது கொஞ்சம் உள்வழியாக இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுடைய இரத்தங்கள் சுண்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். இவர்களுக்கு பொறுத்தவரையும் இந்த கும்பத்தில் இருப்பவர்கள் வரையும் தெம்பாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இப்பொழுது சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துக்குரிய இவர்கள் அங்கே சனீஸ்வரனும் இருப்பதால், ஜென்ம சனியாக இருப்பதால் இவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதில் தன்னுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மந்தமாக இருக்கும். எந்த செயலும் உடனுக்குடன் நடக்காது. ஸோ அதை வந்து சோம்பேறித்தனமாக இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சோம்பேறித்தனம் இல்லை, செயலாற்றல் இருக்கும். சிலர் அதை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு இப்படியெல்லாம் இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க மாட்டிலே வேலை செஞ்சுக்கிட்டே கிடப்பாங்க. யார் செய்வா, என் வேலையை நான் தானே செஞ்சாகணும்னு எடுத்து போட்டு செஞ்சுட்டு ஓய்வு இல்லாமல் தன்னோட உடலை பாதிக்கப்பட்டு அதனுடைய பாதிப்புக்கு உள்ளாவதற்கு இந்த நேரம் இருக்கிறது. அதே நேரத்தில் கோபத்தால் சிலரை பேசுவதாலும் சிலர் பேசுவதால் இவர்கள் கோபப்படுவதாலும் இந்த நேரத்தில் நடந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய முகங்கை கால்களை கழுவிட்டு உங்கள் மூதாதையர்களை நினைத்து நீங்கள் வழிபட வேண்டும். அம்மனை வீட்டில் அம்மன் வைத்து வழிபட வேண்டும். அம்மனுக்கு நீங்கள் பூஜை புரஸ்காரங்கள் செய்து வர வேண்டும். அப்படிப்பட்ட அம்மனுடைய அருளாசியால் உங்களுடைய வரக்கூடிய இன்னல்களும் தீங்குகளும் உங்களை விட்டு வெளியேறும். அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பொருளாதாரம் விரயமானாலும் அது சுப விரயமாக மாறும். உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கொண்டே இருக்கும், சுபமாக இருக்கும். உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவருக்கு ஒருவர் கோவப்பட்டு கொண்டே செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் குடும்பத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் செயல்படுவார்கள். இகையினால் நான் ரொம்ப தோய்வாக இருக்கிறேன் என்ன கூட சொல்ல மாட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்ல மாட்டாங்க. மனசில் எல்லாத்தையும் போட்டு இறுக்கிடுவாங்க. இருக்கிறதுனால டாக்டர்கிட்ட அலைய வேண்டி வரும். டாக்டர் என்ன செய்வாங்கன்னா, என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்தால் நான் எங்கே ஏன் நான் இந்த இடத்துக்கு வரேன் அன்னு இவங்களுக்குள்ளேயே அதை கேட்குற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த கிரக நிலையை எடுத்து செல்லும் இவர்கள் இந்த கும்பராசி நேயர்கள் மிகவும் அற்புதமானவர்கள், நல்ல மனிதர்கள், நல்ல சக்தி படைத்தவர்கள், அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். இது அனைத்துமே அவர்கள் பிறந்த நேரத்திற்கு இந்த சனீஸ்வரர் எங்கு இருந்தாரோ அதை பொறுத்து தான் நாம் தீர்மானிக்க முடியும். இவர்கள் எப்படியும் தன்னை தீர்மானித்து கொள்ள ஆற்றல் உடையவர்கள். ஏனென்றால் இந்த ராசிக்கு ஐந்து கூடிய புதன் பகவான் என்ன செய்கிறார் என்றால் இவருக்கு சக்தியும் பலமும் வேறொரு ரூபத்தில் கொடுத்து கொண்டே இருப்பார். மேலும் எட்டு கூடிய பகவான் புதன் பகவானாக இருப்பதனாலும் நல்லதும் கெட்டதும் உணரும் சக்தி வாய்ந்தவர்களாக இவர்கள் இருப்பதால் இவருடைய பயணம் மிக எளிமையாகவும் திறமையாகவும் நல்ல சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். இவர்களுக்கு திடீரென்று வேறொரு நண்பர்கள் மூலமாக, புது நபர்கள் மூலமாக உதவிகரமாக இருக்கும். பொருளாதாரம் என்பது நேற்று பார்த்தா ஒன்றும் இல்லை, நாளைக்கு பார்த்தா கண்டிப்பாக வரும் என்ற நம்பிக்கை இருக்கும். அதே போல் எப்படி வந்தது எப்படி செலவாகுது என்பதே தெரியாது. இவர் கூட சேர்றவர்களுக்கும் இது செலவை உண்டு பண்ணும், இவர்களுக்கும் செலவை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டே இருக்கின்ற இந்த கும்பராசி நேயர்கள் இவர்களுடைய சக்தியையும் பலத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் அமைதியாக உட்கார்ந்து தவம் பண்ணுங்கள். கைகளை இரண்டும் மேல் நோக்கி வைத்து உங்களுடைய சக்தியை மேலிருந்து உங்களுடைய உடலில் இறக்குங்கள். உங்களுடைய நெகட்டிவ் பாயிண்டெல்லாம் வெளியேறி உங்களுடைய பாசிட்டிவ் பாயிண்ட் உங்கள் உடம்புக்குள்ளே வர்றதுனால வாய்வு தொல்லையும் உடலில் இருக்கிற பலகீனமும் இரும்பு சத்து குறைவான சூழ்நிலையும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து உங்களோட பயணத்தை சிறப்பாக எடுத்து சென்றால் இம்மாதம் ஜூன் மாதம் த உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.